ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அயலியை தான் காட்டுறாங்க. அயலி வந்து எல்லாருக்கும் கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்துட்டு இருக்கும்போது அப்போ வந்து செழியனும் மோனிகாவும் வராங்க. அவங்கள பார்த்ததுமே இந்திராணி கோவத்தோட பேசும்போது உடனே வந்து செழியன் கூட வந்திருக்கிற மோனிகா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்ம பிஸ்னஸில் எவ்வளோ தான் நம்மளுக்கு வந்து அதாவது பிடிக்காமல் நம்ம வந்து விரோதியாக இருந்தாலும் ஆனால் உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுங்கும் போது பார்த்தியா நீ கூப்பிடாமே நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இப்படி பேசி அவங்க வெறுப்பேற்றிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்திராணி வந்து ஒழுங்கு மரியாதை நீங்கள் இங்கேருந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ இந்திராணியோட சித்தப்பா வந்து சொல்கிறாங்க, அங்கே பாரு இந்திராணி, எல்லாரும் நம்மளே பார்த்துட்டு இருக்கிறாங்க, அதனால நீ கொஞ்சம் அமைதியாரு அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா மோனிகா வந்து செழியனை கையை பிடிச்சி அவங்க அழைச்சிட்டு போகிறாங்க. இது இந்திராணிக்கு இன்னும் வெறுப்பேற்றுற மாதிரிக்கு இருக்கவும் செழியன் வந்து அப்போ சொல்கிறாங்க, அங்கே பாரு கையை விடு மோனிகா அப்படிங்கும்போது மோனிகா வந்து இதனால என்ன தப்பு இருக்குது, அவங்க தான் உனக்கு பிடிக்காதவங்கன்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் ஆகி போச்சுல, இதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ அடுத்ததாக பார்த்தோம்னா கபிலன் வந்து இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து அவங்க இன்னும் எரிச்சல் அடைகிறாங்க. அப்போ கபிலன் கிட்ட அவங்க வந்து அதாவது தன்னுடைய பரிசை வந்து கொடுக்கறதுக்காக வரவும் உடனே கபிலன் வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கும்போது அப்போ ரித்திகா வந்து கேட்குறாங்க, இவங்க யாருங்க அப்படின்னு சொல்லும் போது இவங்க சொல்ற அளவுக்கு தான் இவங்க பெரிய ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மோனிகா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன கபிலா என் மேல கோவத்துல இருக்கே அப்படிங்கும்போது இங்க பாருங்க தயவு செய்து இங்க இருந்து போறீங்களா அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா வர்மாவை தான் காட்டுறாங்க. வர்மா வந்து சிங்கு போல் அவங்க வேஷம் போட்டுட்டு அவங்க வரவும் அப்போ கபிலனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கபிலன் வந்து ஃபோனை எடுக்கவே இல்லை. அப்போ நேராக அவங்க ஸ்டேஜுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே கபிலன் கிட்ட நான் தாண்டா வர்மா வந்திருக்கிறேன் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே கபிலன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ எதுக்காக நீங்கள் வந்திருக்கிற அப்படிங்கும்போது இங்கே பாரு, அதாவது ப்ரூஸ்லி எங்கே போனான்னு தெரியல, ஃபோன் அடித்தா நீ ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிற, அதனால தான் நேரடியாக நானே இங்கே வந்துட்டேன் அப்படிங்கும்போது ஃபோனை நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணலை, அதுவே வந்து சார்ஜ் இல்லாதனால கட்டாகி போச்சு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னால் பேசவும் முடியல அப்படிங்கவும் அப்போ ரித்திகா வந்து இவர் யார் அப்படிங்கவும் அதே மாதிரிக்கு கபிலனோட அம்மா வந்துருந்தாங்க. இது யாரு, இவர் நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே கிடையாது அப்படிங்கும்போது இல்லைம்மா இவர் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லவும் அப்படியான்னு சொல்லிட்டு அவங்களும் கேட்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே வர்மா கிட்ட சரி நான் கீழே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கீழே போய் உட்காரதுக்காக போகிறவும் அப்போ வந்து அங்கே அயலி வந்து பார்த்தோம்னா கூல்ட்ரிங்க்ஸ் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்ததுமே அப்போ அயலியவே கொஞ்ச நேரமாக வர்மா வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வர்மா வந்து அயலியா ஏ பாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் உடனே வந்து இந்த குரலை நான் வேற எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உண்மையை கண்டுபிடிச்சிருந்தாங்க. இது வர்மாவோட குரலாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்பி பார்க்குறாங்க. பார்க்கும்போது வர்மா அங்க இருந்து காணல. உடனே வந்து வர்மாவை தேடி அங்கே ஓடி வராங்க. அப்போ சிவா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னாச்சு அயலின்னு கேட்கும்போது இங்க பாரு இந்த மண்டபத்துக்கு வர்மா வந்திருக்கான் பாரு அப்படிங்கவும் இது கிட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. சிங்கு மாதிரிக்கும் அவன் வேஷம் போட்டுட்டு வந்திருக்கிறான், அவனுடைய உண்மையான முகத்தை நான் பார்க்கல அப்படின்னு சொல்லும் போது உடனே அவங்க தேடி ஒவ்வொரு இடமா அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ கடைசியில் வர்மாவை பார்க்கவும் கரெக்டாக வந்து அவங்க கார்ல ஏறி போயிருந்தாங்க. வர்மா எதுக்காக வந்தா யாருக்கிட்ட பேசுறான்னு தெரியல அப்படிங்கும் போதே உடனே சிவாவுக்கு ஞாபகம் வருது, கபிலன் கிட்ட தானே பேசிட்டு இருந்த மாதிரிக்கு இருந்து அப்படிங்கவும் உடனே வந்து அயலி கிட்ட அவங்க சொல்றாங்க, கபிலன் கிட்ட தான் வர்மா பேசிட்டு போனா அப்படிங்கும்போது கபிலன் கிட்ட எதுக்காக அவன் பேசணும் அப்படிங்கும்போது அதுதான் எனக்கு தெரியல அப்படிங்கிறாங்க. சரி நம்ம எதுக்கும் வந்து வர்மாவோட எக்ஸுக்கு வந்து நம்ம ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா இந்திராணிக்கு ஃபோன் பண்றாங்க. அப்போ இந்திராணி வந்து எதுக்காக இப்போ ஃபோன் பண்ணியிருக்கிற, என் தம்பிக்கு கல்யாணமாக்கும் அப்படிங்கவோ உங்க தம்பிக்கு கல்யாணமா எந்த இடத்துல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அவங்க இருக்கிற மண்டபத்தை தான் இந்திராணி சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து அகில அதிர்ச்சி அடைகிறாங்க.
உடனே வந்து அவங்க சிவா கிட்ட வந்து சொல்றாங்க, இங்க பாரு, அதாவது நம்ம தேடிட்டு இருக்கிற எக்ஸோட அக்கா இங்கே தான் இருக்கிறாங்க, இந்த மண்டபத்துக்கு தான் வந்திருக்கிறாங்க அப்படிங்கவும் இதை கிட்டதுமே சிவா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ஐடின்னு சொல்லிட்டு இருக்கிற, இங்கே தான் இருக்காங்களா, அப்ப யார் ஃபோன் பேசுறாங்கன்னு தெரியலையே, சரி நீ பேசிக்கிட்டே இரு, ஃபோனை வச்சிடாத, நான் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு சிவா வந்து ஒவ்வொரு இடமா தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அயலி வந்து ஃபோன் பண்ணிட்டு அவங்களும் பார்க்குறாங்க, நம்மக்கிட்ட யார் ஃபோன் பேசுகிறாங்கன்னு தெரியலையே, யாருன்னு கண்டுபிடிக்குன்னு தெரியல சொல்லும்போது பல பேர் வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்கவும் அப்போ அயலிக்கு வந்து ரொம்பவே குழப்பமாக இருக்குது. இங்கே பார்த்தோம்னா இந்திராணி தான் காட்டுறாங்க. அப்போ இந்திராணி சொல்கிறாங்க, இங்கே பாரு, தேவையில்லாமல் என் விஷயத்துல என் தம்பி விஷயத்துல நீ விளையாடிட்டு இருக்காத, ஒழுங்கு மரியாதையே ஃபோனை வை, என் தம்பி நீ நினைக்கிற மாதிரிக்கெல்லாம் ஆள்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, இங்கே பாரு, உன் தம்பி யாருன்னு நான் கையங்கோலமாக சீக்கிரத்திலே நான் நிரூபிச்சு காட்டுறேன், அப்போ உன் தம்பி யாருன்னு உனக்கே தெரியும் அப்படிங்கும்போது அப்போ இந்திராணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு, தேவையில்லாம நீ பேசிட்டு இருக்காது அப்படிங்கவும் அப்போ அயலி ஒரு சமயத்தில் இந்திராணி பேசிட்டு இருக்காங்களா, அவங்க பக்கத்துலேயே வந்துருந்தாங்க. அப்போ அவங்க திரும்பவும் பார்த்தோம்னா இந்திராணி வந்து அவங்க சித்தி கூப்பிடவும் அவங்க ஃபோனை கட் பண்ணிட்டு போயிருந்தாங்க. அப்போ வந்து சிவா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு அயலி, யார் பேசுகிறாங்கன்னு ஒன்றுமே தெரிய மாட்டுக்கு அப்படிங்கும்போது உடனே வந்து அயலி சொல்கிறாங்க, அவங்களுடைய ஃபோன் வந்து கட்டாயி போச்சுது, இங்கே பாரு, அதாவது அந்த எக்ஸோட அக்கா இங்கே தான் இருந்துட்டு இருக்கிறாங்க, அவங்க யாருன்னு மட்டும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாகவே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இவங்கள அப்படிங்கவும் இந்த கல்யாணம் முடியறதுக்குள்ளேயும் எப்படியா நம்ம அவங்களை கண்டுபிடிச்சே தீருன்னு சொல்லவும் சரி சரி திரும்பவும் நீ ஃபோன் பண்ணு அப்படிங்கிறாங்க. திரும்ப ஃபோன் பண்ணும்போது நாட்டு செப்பல்ட்டு வந்துடுது, அதாவது சிக்னல் கிடைக்கல அப்படிங்கிறாங்க. எப்படினாலும் சரிதான், இந்த மண்டபத்துலேருந்து யாருமே வந்து போயிடக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் அவங்கள போகிறதுக்கு முன்னாடி நம்ம எப்படியாவது கையங்குளமாக கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லவும் உடனே சிவாவும் சரி அப்படிங்கிறாங்க. ஆனால் கபிலன் கிட்ட எதுக்காக வர்மா பேசினான்னு தெரியல அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க நினைக்கிறாங்க, ஒருவேளை கபிலனுக்கும் வர்மாவுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமான்னு சொல்லி அவங்க நினைக்கவும், ஆனால் கபிலன் நல்லவன் மட்டும் இல்லைன்னு தெரியும், ஆனால் அவன் கபிலன் வந்து எதுக்காக வர்மா கிட்ட பேசினான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு எந்த ஆதாரம் இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து கபிலனும் அவங்க ரித்திகா வந்து ஸ்டேஜில் அவங்க நின்றுட்டு இருக்கவும் எல்லாருமே அவங்களுக்கு வந்து கிஃப்டெல்லாம் அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து கபிலன் வந்து கொஞ்சம் படபரப்பாக தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. புரூஸ்லியை வந்து இங்கேருந்து போனா அதுக்கப்புறம் அவன் எங்கே போனா எங்கே இருக்கிறானே தெரியல, அவன் வந்து வர்மாவோட இதில் வந்தால் அதை மட்டும்தான் நம்ம நிம்மதியாக இருக்க முடியும். புரூஸ்லி வந்து போலீஸ்காரங்க கையில் கிடச்சிட்டாக்கி அப்புறமா நம்ம கதை முடிஞ்சு போயிடும், இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலையே, புரூஸ்லி இப்போ கிடைக்கலன்னா அதுக்கப்புறம் வர்மா நம்மளையும் சும்மா இருக்க மாட்டான், இப்போ என்ன பண்ணுறது தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே எரிச்சலோடு அங்கே இருந்துட்டு இருக்கும்போது இப்போ ரித்திகா வந்து கேட்குறாங்க, என்னாச்சு கபிலா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை நீ வந்து அந்த சிங்கம் மாதிரிக்கு ஒருத்தவங்க வந்தாங்களா, அவங்ககிட்ட பேசினதுக்கு பிறகு நீ ரொம்பவே பதட்டமாக இருந்துட்டு இருக்கிற, அவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதாவது ரிசப்ஷன்லாம் வச்சிருக்கிறாங்களா, அதாவது எல்லாரும் வந்துட்டு போயிட்டு இருக்கனால கொஞ்சம் கசகசன்னு இருக்குது, வேற ஒரு பிரச்சனையும் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வேற ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா அயலியை தான் காட்டுறாங்க. அயலி வந்து ரொம்பவே டென்ஷனோடு இருக்கும்போது அப்போ அங்கே இந்திராணி வராங்க.
என்ன அயலி என்னாச்சு அப்படிங்கும்போது இல்லை ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லையே நீ வந்து யாரையோ தேடிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு, யாருன்னு சொல்லி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம் அப்படின்னு சொல்லவும் சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கும்போது அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறாங்க. சரி நான் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி அங்கேருந்து போகவும் அடுத்து பார்த்தோம்னா சிவா வந்து அதாவது அயலி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு அயலி எப்படி இருந்தாலும் சரிதான் அவங்க இந்த மண்டபத்துக்குள்ளே தான் இருக்கிறாங்க, அதனால இந்த கல்யாணம் முடியறதுக்குள்ளே எப்படியாவது நம்ம அவங்களை கண்டுபிடிச்சே தீரலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா செலினும் மோனிகாவும் கார்ல போயிட்டு இருக்கும்போது அப்போ இந்திராணியை பற்றி அவங்க திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இது செலினுக்கு ரொம்பவே எரிச்சலை ஏற்படுத்துது. அவங்க பார்த்தோம்னா திடீர்னு காரை நடு ரோட்டில் நிறுத்திக்கிட்டு அவங்க வந்து போகவும் என்ன செல்லியா இப்படி நிறுத்திக்கிட்டு போற அப்படிங்கும்போது இங்கே பாரு நீ பேசுகிற பேச்சு எனக்கு எதுவுமே பிடிக்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்னை வேலையை விட்டு தூக்குறா இருந்தா தூக்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு செலின் கோபத்தோட போகவும் உடனே வந்து மோனிகா வந்து சொல்கிறாங்க, அதாவது நீ வந்து எனக்கு கிடைச்சிருக்கணும், ஆனால் இந்திராணி என்கிட்ட இருந்து தட்டு பறிச்சாலா, அதனால தான் இந்த மாதிரிலாம் நான் பண்ணினேன், கூடி சீக்கிரமே நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த இந்திராணி முன்னாடி மாலையும் கழுத்துமா நம்ம நிற்க போகிறோம் பாரு, அது சீக்கிரத்தில் நடக்க தான் போகுது, உன்னை நான் எப்பவுமே சரிதான் நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன், அதனால தான் இந்திராணி கிட்ட இருந்து உன்னை நான் எப்படி நான் பிரிச்சேன் பார்த்தியா, இன்னும் இப்போ தான் இருக்குது என்னுடைய ஆட்டமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா சரி நான் ஆட்டோல ஏறி போயிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா பத்மாவையும் செல்லம்மாவையும் தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் வந்து அவங்க அயலியை பற்றி திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இந்திராணி வந்து ரொம்ப ஓவராக தான் பண்ணிட்டு இருக்கிறா, சிவா வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவ ஆசைப்படுற போலுக்கு, அவ என்ன ஆசைப்பட்டாலும் சரிதான் அதுக்கு நடக்கவே கூடாது அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அயலியும் சிவாட்டியும் வந்து அவன் ரொம்பவே நெருக்கமாக அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவும் இது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கிறாங்க. அப்போ செல்லம்மாவும் சொல்கிறாங்க, ஆமா ஜமுனா இவளை ஆரம்பத்திலே தட்டி வளர்க்கணும், இல்லைன்னா இவ ரொம்ப ஓவராக போயிருவா அப்படிங்கும்போது ரித்தியா கழுத்தில் கபிலன் தாலியை கட்டுட்டோம், அதுக்கப்புறமா தான் என்னுடைய சுயரூபத்தை அவங்க பார்ப்பாங்க, தாலி ஏறதுக்கு முன்னாடி நம்ம எதுவுமே பண்ணிடக்கூடாதுனால தான் நான் வந்து அமைதியாக இருந்துட்டு இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த கபிலனோட அம்மா ரொம்ப ஓவராக தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இது எல்லாத்துக்கும் முடிவு கட்டணும்னா ரித்திகா கழுத்துல கபிலன் தாலி கட்டட்டும், அதுக்கப்புறம் தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.